முருகப்பெருமானுக்கு கொண்டாடப்படும் விழாக்களில் தைப்பூச திருநாள் மிகவும் முக்கியமானது. தை மாதத்தில் வரும் பூச நட்சத்திரத்தில் பௌர்ணமி திதியோடு கூடி வரும் நாள் thaippusam என கொண்டாடப்படுகிறது. சிவன் சிதம்பரத்தில் நடனமாடி பதஞ்சலி, வியாக்கிரபாதர் மற்றும் பிரம்மா, விஷ்ணு ஆகியோருக்கு காட்சி அளித்ததும் இந்த தைப்பூச தினத்தன்றே. தேவர்களின் குரு பிரகஸ்பதியின் நட்சத்திரமும் பூசம். பல வகையிலும் சிறப்பு பெறும் இந்த பூசத்தன்று திருஞான சம்பந்தர் சிவனடியார் மகள் பூம்பாவை என்பவளையும் உயிர்ப்பித்தார். விசேஷமான இத்தினத்தில் முருக வழிபாடு சிறப்பாக நடைபெறுவதுடன் சிவன் மற்றும் குரு வழிபாடும் சிறப்பாக நடைபெறுகிறது. அறுபடை வீடுகள் மற்றும் murugan தலங்களில் எல்லாம் விசேஷ பூஜைகள் நடைபெறுகிறது. அறுபடை வீடுகளில் ஒன்றான பழனி திருக்கோயிலில் 10 நாள் உற்சவம் நடைபெற்று thaippusam மிகவும் விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. இப்படிப்பட்ட விசேஷமான தைப்பூச நாளில் எப்படி விரதம் இருப்பது? தைப்பூச தினத்தன்று அதிகாலை எழுந்து நீராடி சிவசின்னங்களை தரித்து சிவன் அல்லது murugan ஆலயங்களுக்கு சென்று வணங்கி அன்று முழுவதும் உணவு ஏதும் உண்ணாது சிவபுராணம், தேவாரம், திருவாசகம், murugan பாடல்களை பாடி பாராயணம் செய்து இரவு ஆலயத்திற்கு சென்று அங்கு நடைபெறும் பூஜைகளில் கலந்து கொண்டு இறைவனை வணங்கி விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். தேவர்களையும் ரிஷிகளையும் காக்க முருகப்பெருமான் சூரபத்மனை அழித்தார். தேவர்கள், ரிஷிகள் உட்பட தேவலோகமே இன்புற்றது, ஆனந்தம் அடைந்தது. முருகப்பெருமானுக்குரிய இந்நன்னாளில் விரதமிருந்து வழிபடுவோருக்கும் வறுமை நீங்கி செல்வச் செழிப்பு உண்டாகும், கல்வி அபிவிருத்தி அடையும், தொழிலில் மேன்மை கிடைக்கும், கைவிட்டு சென்ற பொருள் திரும்ப கிடைக்கும். இந்நன்னாளில் குழந்தைகளுக்கு காது குத்துதல், ஏடு தொடக்குதல், சோறு ஊட்டுதல் போன்ற நற்காரியங்கள் செய்வது சிறப்பு. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.